அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் குரு, சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே ராசிநாதன் செவ்வாய் தனது சஞ்சாரத்தின் மூலம் துணிச்சலான சில முடிவுகளை எடுக்க வைப்பார். உங்களுக்கு நன்மைகள் அள்ளி தருவார். மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றலாம். திடீரென அவசர முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நட்பு உறவினர்களுடன் நல்ல ஒரு சுகமான ஒரு நிலை நீடிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. எதிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். தடைப்பட்ட பண வரத்து தடை நீங்கி கைக்கு வந்து சேரக்கூடியதாகும். உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. பிள்ளைகள் பற்றிய மனக்கவலை நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. தந்தை வழியில இருந்த பிரச்சனைகள் சரியாகலாம். தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்க இருக்கிறாரு. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்ப்பதை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வழக்குகளில் சில முடிவுகள் வந்து சேரலாம். வெளிநாட்டிற்கு வேலை, கல்வி தொடர்பாக செல்ல எடுக்கும் முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும்.
அஸ்வினி நட்சத்திரத்தில்
பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பண வரத்து இருக்கக்கூடியதாகும். எடுத்த முடிவுகளை செயல்படுத்தும் முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. எடுத்த காரியத்திலும் அவசர முடிவுகள் எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் உங்களுக்கு பகைகள் வளர்த்து கொள்ளாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன் பெறுவாங்க. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. தங்கள் பணி உயர்வு முன்னேற்றத்திற்கு நல்லது. தொழிலில் உற்பத்தி பாதிப்புகள் ஏற்படலாம். இருப்பினும் எதிர்பார்த்த இனங்களில் நெருங்கிய நண்பர்களின் உதவியால் உங்களுடைய கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட்டு இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீடு, கடை வாடகை என உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையக்கூடியதாகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு புகழும் கௌரவமும் உண்டாகும். சிலருக்கு ஆடம்பர செலவுகள் காரணமாக பண கவலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அந்த சமயத்தில் உறவினர்கள் உதவியால் உங்களுக்கு உள்ள மகிழக்கூடியதாகவும், அரசு பணியில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. அவர்களின் உதவியால் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்களில் தடைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். சிலருக்கு எதிரிகளுடைய பணம் வந்து சேரும். தொழிலில் எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள் ஏற்பட்டு பொருளாதார உயர்வில் சிறப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. பூஜை வழிபாடுகள் மூலம் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பயணத்தின் போது உங்களுக்கு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல்களுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வியாபார தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய சொல்ல ஒரு வேலை முடிக்க அலைந்து திரிய வேண்டியிருக்கும். சக பணியாளர்களுடன் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தாருடன் பெற்றோர்களுடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல மனிதர்களுடைய தொடர்புகளில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, அமைதி நிலவலாம். வாழ்க்கையில் உங்களுடைய திறமையால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீங்க. தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி லாபத்தை அதிகரிக்க முயற்சிப்பீங்க. தொழிலில் புதிய விரிவாக்க நடவடிக்கைகள் மூலம் உங்களுடைய வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி கோபப்படுவதை குறைத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தாய் வழி உறவினர்களால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். எதிரிகளை சுலபமாக வெல்லக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமாக தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனஸ்தானம் உங்களுக்கு வலுவாக இருப்பதால் பண வரவு சீராக இருக்கக்கூடியதாகும். வேலைப்பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கை கால்களில் வலி, உடல் சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தாரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் மேல் அனுசரணையாக இருக்க வேண்டியது நல்லது.
இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது தொழிலாளர்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் உங்களுக்கு வாக்குவாதம் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் செல்ல தங்க வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கக்கூடியதாகவும் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இதனை தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனயோகம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமை என்ன என்பதை உணர்வீங்க. வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். அன்றாட செயல்பாடுகளில் நீங்கள் பொறுமையாக இருப்பது முக்கியம். வெற்றி பெற மற்றவர்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படலாம். கடுமையாக உழைத்தால் எல்லா வெற்றியிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் பணியிடத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய உணர்வுகள் உங்கள் துணையிடத்தில் சொல்ல நீங்கள் தயங்க மாட்டீங்க. சரியான நேரம் பார்த்து உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய செயலில் ஆர்வம் காட்ட வேண்டும். ஆனால் நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நிறம் அப்படின்னு பார்த்தா இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 3. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தொழில், வியாபாரம் என அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வீட்டு விசேஷங்களில் உற்சாகமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு மருத்துக்களை வேலை வேலைக்கு சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நண்பர்கள், உடன் பிறந்தவர்களுடைய பரிசுகள், புத்தாடைகளை பரிசளிப்பதன் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேர்வதால் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்லிய வேலையை நீங்கள் முடிக்க அலைந்து திரிய வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.